ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, என்னோட தோழிக்கு ஒரு வண்டி பார்க்கறதுக்காக போகணும்னு சொன்னல, இந்த ராயல் என்ஃபீல்டில் அவர் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கன்னு சொல்லி இந்த ஹண்டர், அதாவது வேட்டையனை கொண்டு வந்து வெளியில வச்சாரு. வண்டி வாங்குறதுக்கு முன்னாடியே நல்லா தரமான கவச உடையும் தலைக்கவசத்தையும் வச்சிருந்தாங்க. அட கையுறை எங்கப்பா காணோம் அப்படின்னு அந்த வண்டியில இருக்குல்ல அப்படின்னு சொல்லி வண்டியில போய் எடுத்து வர போனாங்க. கடல் மாதிரி இருக்கிற இந்த வண்டிக்குள்ள எப்படி போய் நான் கையுறையை தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இரை தேடும் பறவை மாதிரி போய் தேடிட்டே இருந்தாங்க ரொம்ப நேரமா. ஒரு வழியா கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. என்ன சொல்லுங்க, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு விசை இந்த உடுப்பை முழுசா மாட்டிட்டு இருக்கும் போது அது என்னமோ ஒரு கெத்து தான்ப்பா. என்ன நான் சொல்றது பாருங்க, முழுதாக விசைந்து வீராங்கனையாக மாறியிருக்கும் எங்கள் தோழியை பாருங்க. தகால இந்த வாட்டி தானாவே ஏறி வண்டியை நிமித்தி சாவியை போட்ட அளவுக்கு நம்மால பெரிய ஆளாயிட்டாங்கப்பா. தானே உட்காந்து தானே தலைவி, வாழ்க வாழ்க. அந்த கடையோட உரிமையாளர் உரிமையோட வந்து இந்த வண்டியோட இயக்க முறையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் கத்துட்டு எங்க தானே தலைவி தில்லா காலை எடுத்து மேல வச்சுட்டு உர்ரா போட்டோம் அப்படின்னு என்ன வேகம் அப்படிதானே வேகமா போயிருப்பான்னு நினைச்சீங்க. இல்ல இல்ல, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா. இப்படிதான் ஓட்டினாங்க நம்ம தானே தலைவி. அவங்கள குறை சொல்ல முடியாதுப்பா, அவங்க இந்த விசைவிந்து உலகத்துக்கு புதுசா வந்த வீராங்கனை, அப்படி கொஞ்சம் மெதுவா தான் ஓட்டி பழகுவாங்க. வண்டி புது வண்டி அப்படின்றதுனாலையும் வண்டி இன்னும் பதிவு பண்ணல அப்படின்றதுனாலையும் அந்த வாகன நிறுத்தின இடத்துலயே வந்து இந்த சோதனை ஓட்டத்தை பண்ணாங்க. இந்த வண்டி எவ்வளவு வேகமா போகும் அப்படின்றதுலாம் அவங்களுக்கு கவலை கிடையாதுப்பா. ஆனா அந்த வண்டி எவ்வளவு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு பாக்கிறதுக்காக தான் அந்த சோதனை ஓட்டத்துக்கே வந்திருக்காங்க. என்னங்க வேட்டையன் வெறித்தனமா இருக்கா போலையா அப்படின்னு கேட்டதுக்கு வண்டியை பொறுமையா நிறுத்திட்டு சிறப்பா இருக்குன்னு வாயில சொல்லாம செய்கையிலேயே சொல்லிட்டாங்க. ஆனது ஆச்சு, போனது போச்சு, இந்த கொரில்லா வண்டியை ஓட்டி பாத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த வண்டியை கொண்டு வந்து வெளில வச்சாங்க. அவங்க மேலே ஏறினாங்க பாருங்க, கொஞ்சம் எட்டாம இருந்தது. ஏன்னா இந்த வண்டி கொஞ்சம் ஒசரம் அப்படின்றதுனால. தடையை தாண்டி கவச உடைய மாட்டி வண்டியோட எடையை துச்சமா மதிச்ச எங்கள் தலைவி அந்த வண்டியை நேரா நிமித்தி அதை தொடங்கி வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டு வண்டியுமே அவங்களுக்கு பொருத்தமா தான் இருந்தது. ஆனா அவங்க தான் முடிவு பண்ணோம் எந்த வண்டி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஒரு வண்டி வாங்கும்போது அந்த வண்டியோட நிறுவனத்தை பார்த்தோ இல்ல அந்த வண்டியோட அழகுல வாங்கியோ அந்த வண்டியை வாங்கக்கூடாது. அந்த வண்டி அவங்களுக்கு எவ்வளவு சௌகரியமா இருக்கு அதை பார்த்து தான் அந்த வண்டியை வாங்கணும். சொன்னா எவன் கேட்கறான், நேரா போக வேண்டியது, வண்டி நல்லா தான் வாங்க வேண்டியது, கொஞ்ச நாள் ஓட்ட வேண்டியது, வண்டியை விற்க வேண்டியது. இப்ப இருக்கிற பயக பூரா அழகுல மயங்கியே வண்டியை வாங்குறாங்க. சரி நம்ம கதைக்கு வருவோம். வண்டி எப்படி இருந்தது அப்படி அவங்ககிட்ட கேட்டேன். கைப்பிடி கொஞ்சம் அகலமாகவும் கொஞ்சம் ஒசரமாகவும் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த கொரில்லா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னும் அந்த வேட்டையன் வண்டி வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அந்த இடைவெளியில நம்மள கொரில்லா ஓட்டி பார்க்க சொன்னாங்க. நம்ம கிட்ட தலைக்கவசம் இல்லாததால தலைவி கிட்ட தலைக்கவசத்தை கடன் வாங்கினேன். என்ன அந்த தலைக்கவசம் தம்மா தூண்டுது, உள்ளே இறங்கலையே, இருந்தாலும் அமைக்க உள்ள தள்ளணும்ல. சரி வாங்க இந்த கொரில்லாவை இந்த சிங்க ஓட்டினா எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு வண்டி மேலே ஏறி உட்காந்தேன். ஏறி உட்காந்தா கொஞ்சம் கெத்தா தான் இருந்தது. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. சரி ஓட்டி பார்ப்போம் அப்படியே ஓட்டி பார்த்தா சும்மா சொல்லக்கூடாதுப்பா, வண்டி கொஞ்சம் நல்லாவே இருந்தது. 450 cc அப்படின்றதால இதோட ஆற்றல் கொஞ்சம் அதிகமாவே இருந்தது. இந்த வண்டியில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த நிலையான இருப்பு தான். அதாவது அப்ரைட் பொசிஷன் நல்லாவே இருந்தது. நமக்கு மட்டும் இந்த இமயமலையான மட்டும் பிடிக்காம இருந்ததுன்னா நிச்சயமா இந்த கொரில்லா தான் வாங்கியிருப்பேன். அந்த அளவுக்கு நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு வழியா அவங்கள கூட்டு வந்து வண்டியை காட்டியாச்சு. இனிமே எந்த வண்டியை வாங்குறதும் வாங்காததும் அவங்களோட இஷ்டம்பா.